Hi guys, welcome to RVA Channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ப்ரொபோசிஸ் குரங்கை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரொபோசிஸ் குரங்கு என்பது தும்பிக்கை உள்ள குரங்காகும். இது நீண்ட மூக்கு குரங்கு என்று அழைக்கப்படுகிறது. இதனுடைய பெரிய மூக்கானது சிவப்பு பழுப்பு நிற தோல் மற்றும் நீண்ட வாலினை கொண்ட மரங்களில் வாழும் தொல்லுக குரங்கு என்று அழைக்கப்படுகிறது. இது தென்கிழக்கு ஆசிய தீவான போர்னியோவில் மட்டுமே காணப்படும் அகணிய உயிரியாகும். இது சதுப்பு நில காடுகளின் தீவில் கடலோர பகுதியில் காணப்படுகிறது. இந்த சிற்றினமானது போர்னியோ ஒராங்குட்டான் மற்றும் வெள்ளி நிற லுடங் என்ற குரங்குகளுடன் இணைந்து வாழ்கிறது. இந்த தும்பிக்கையுள்ள குரங்கானது ஒரு பெரிய சிற்றினமாகும். இது ஆசியாவை பூர்வீகமாக கொண்டு மிகப்பெரிய குரங்கு சிற்றினங்களில் ஒன்றாகும். திபெத்திய குரங்கு மற்றும் ஒரு சில சாம்பல் நிற மந்தி மட்டுமே இதன் அளவில் ஆனவை. ஆண் குரங்கினுடைய தலை உடல் நீளம் 66 முதல் 76.2 சென்டிமீட்டர் வரையும், எடையானது 16 முதல் 22.5 கிலோகிராம் வரையிலும், அதிகபட்ச எடையாக 30 கிலோகிராம் வரையும் உள்ளது. பெண் குரங்கினுடைய நீளம் 53.3 முதல் 62 சென்டிமீட்டர் வரையும், உடல் எடையானது 7 முதல் 12 கிலோகிராம் வரையும், அதிகபட்ச எடையாக 15 கிலோகிராம் உள்ளது. ஆண் குரங்கு கருப்பு நிற விதைப்பையுடன் சிவப்பு நிற ஆண்குறியுடன் உள்ளது. புரோபோசிஸ் குரங்கானது நீண்ட தோலினை கொண்டது. பின்புறத்தில் உள்ள ரோமங்களானது பிரகாசமாக ஆரஞ்சு, சிவப்பு பழுப்பு, மஞ்சள் பழுப்பு அல்லது செங்கல் சிவப்பு நிறத்தில் ஆனது. இதனுடைய அடிப்பகுதியானது வெளிர் சாம்பல், மஞ்சள் அல்லது சாம்பல் நிறத்தில் வெளிர் ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். குரங்கு குட்டிகளானது நீல நிற முகத்துடன் பிறக்கின்றன. இவை 2.5 மாதங்களில் சாம்பல் நிறமாக மாறும். 8 மாத வயதிற்குள் முகம் பெரியவர்களைப் போலவே நுரை நிறமாக மாறிவிடும். ஆண் பெண் என இரு குரங்குகளின் வயிறு வீங்கி காணப்படும். இது குரங்குகளுக்கு பானை வயிற்றை ஒத்ததாக இருக்கும். குரங்குகளில் பல கால் விரல்கள் சவ்வுடன் இணைக்கப்பட்டுள்ளன. ஆண் பெண் குரங்குகளுக்கிடையே வேறுபாட்டினை சேர்ப்பது ஆண்களுடைய பெரிய மூக்கு அல்லது தும்பிக்கை ஆகும். இது 10.2 சென்டிமீட்டர் நீளத்துக்கு மேல் இருக்கலாம். இது வாயிற்கும் கீழே தொங்குகிறது. பெண் குரங்கினுடைய மூக்கு சிறியதாகவும் இளங்குரங்குகளின் மேல் நோக்கியும் இருக்கும். இருப்பினும் பெண்ணின் மூக்கு உயர் விலங்குகளின் மூக்கினை விட மிகவும் பெரியதாக இருக்கிறது. தும்பிக்கை குரங்கின் மண்டை ஓடு பெரிய மூக்கை தாங்கும் சிறப்பு நாசி குருத்தெலும்பு கொண்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.